இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி என்று சொல்லும்போதே நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்துக்கு, நல்ல ஒரு கம்பீரமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அஞ்சா நெஞ்சம் கொண்ட பேர்வழிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப திடமான புத்தி உள்ளவங்க. எந்த ஒரு விஷயத்துல இறங்குனாலும் அதில் வெற்றியை பார்க்காம பின்வாங்கவே மாட்டாங்க. என்ன கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும் நெருப்பு ராசி என்பதனால எந்த ஒரு விஷயத்துல இவங்க இறங்கினாலும் அந்த தொழிலோ அந்த வியாபாரமோ அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ணாமல் பின்வாங்க மாட்டாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ரொம்ப ப்ளஸ்ஸே. என்ன ஒன்று, இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். மற்றவங்கள பார்த்து பயப்படவே மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும். அஞ்சா நெஞ்சம் கொண்ட பேர்வழிகள் அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். திடமான புத்தி இருக்கும். அதோட கூட இவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வர்றதுனால சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள் இவங்களை பின்தொடரும். மற்றபடி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க முற்பகுதியை விட வாழ்க்கையோட பிற்பகுதியில் நல்ல ஒரு வசதி வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் பிடிவாத குணமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இவங்களுடைய பலம் பலவீனம்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே தான். மற்றபடி இந்த சிம்மராசி என்பர்கள் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்துக்கும் கம்பீரமான பேச்சுக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர்கள். விளையாட்டாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாத்தையுமே நான் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமாக செயல்படுவாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற பழக்கம் இவங்களுக்கு கிடையாது. நேருக்கு நேராக அவங்களுடைய மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, நீ இதுதான் தப்பு பண்ணன அப்படிங்கிற மாதிரி கம்பீரமாக நேருக்கு நேர் சொல்லிடுவாங்க. அதனால் சில பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும். ரொம்ப நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு வெற்றியாக அமையும். அதனால தான் எல்லாருடைய பாராட்டும் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன மற்றவங்க கிட்ட பேசும்போது பணிவாக பேச மாட்டாங்க, அப்படியே கட்டளையிடுற மாதிரி தான் பேசுவாங்க. அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. மற்றபடி இவங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு செயல்லையே இறங்குறாங்க அப்படின்னா நல்ல ஒரு பிரபலமாகிற வரையிலும் கஷ்டப்படக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சமுதாயத்தில் இவங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர், நல்ல மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கையில் இருக்கிற பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளணும். மற்றவங்கக்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக திருப்பி கொடுத்துருவாங்களா அப்படின்னு கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொடுங்க. மூன்றாவது நபரால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் குடும்பத்துக்குள்ளேயும் சரி தொழிலுக்குள்ளேயும் சரி இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களை டக்குன்னு நம்ப வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை கலந்து ஆலோசித்து சிந்தித்து அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்பந்தமான விஷயத்தில் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உடன் இருக்கும் நண்பர்களே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க. அதனால் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ பெரிய நஷ்டமோ இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்ட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு வேலையை செஞ்சிங்கன்னா அதற்கான ஆதாயத்தை உடனே எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய இடர்பாடு எதுவும் வராது. வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. குடும்ப சம்பந்தமான விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கோபப்பட வேண்டாம். பொறுமையை கையாளுறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் நவராத்திரி வருது. 9 நாள் வழிபடக்கூடிய ஒரு விழா தான் இந்த நவராத்திரி விழா. பெரும்பாலும் வந்தீங்கன்னா வட மாநிலங்கள்லாம் ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த நவராத்திரியை ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து எல்லாராலையும் இதை வந்து வீட்டில் சிறப்பாக கொண்டாட முடியாதனால எல்லா ஆலயங்கள்லேயும் வந்து நவராத்திரி கொலு பொம்மை வைத்து வழிபடுறது ஒரு வழக்கம். உங்களால் அருகில் இருக்கிற ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று நவராத்திரி அன்னைக்கு அம்பாலை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மனதில் நிம்மதி கிடைக்கும். இந்த குழப்பமான மனநிலை மாறும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதோடு கூட இந்த நவராத்திரி நாள் கடைசி நாளில் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு 5 அல்லது 7 பேர்த்துக்கோ உங்களால் முடிந்ததை எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் ஒற்றைப்படையில் வர மாதிரி மற்றவங்களுக்கு மங்கள பொருள்களை வாங்கி கொடுங்க. உங்களுடைய மனம் அமைதி கிடைக்கும். அதோடு கூட மகிழ்ச்சியும் கிடைக்கும். பல அதிசயங்களும் அற்புதங்களும் உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அந்த மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக வேணும், அந்த அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். 3 பேர்த்துக்கும் கொடுக்கலாம், 5 பேர்த்துக்கும் கொடுக்கலாம், 1001 பேர்த்துக்கும் கொடுக்கலாம். ஒற்றைப்படையில் வர மாதிரி எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் உங்களால் கொடுக்கலாம். முடிந்தால் இந்த மாதிரி மங்கள பொருள்களை சுமங்கலி பெண்களுக்கு வாங்கி கொடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொலைதூரத்துலேருந்து நிறைய சுப செய்திகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பெரியவங்களுடைய உதவி இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அனைவராலும் பாராட்டுக்குரிய ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த மகம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போறீங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். திடீர் திடீர்னு பண வரத்து அதிகரிக்கும். அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை பளு காரணமாக ரொம்ப நேரமாக உணவு அருந்தாமல் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சில மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சில மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் இந்த மாதிரி வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உறவினர்களால் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்வில் இதுவரையிலும் நடக்காத பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த வாரத்தில் நடக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பணம் பல வழிகளில் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. தந்தை வழி உறவுகளால் நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. ஏன்னா குரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பல வழிகளில் பண புழக்கத்தை அதிகரிப்பார். உங்களுடைய அறிவு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரு சிலருக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு முக்கியமான பொறுப்பு கிடைக்கும். அதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க. ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பல அதிசயங்களும் கூட இந்த வாரத்தில் வருகின்ற நாட்களில் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் வேலையே கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அவங்களே திடீர்னு கூப்பிட்டு இந்த வேலைக்கு வாப்பா, நீ எலிஜிபிளாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. அது உங்களுக்கு திடீர்னு சின்ன திருப்பத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அரசு மூலியமாக சில அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய சொற்பொழிவும் சரி, உங்களுடைய பேச்சும் சரி, இந்த காலகட்டத்தில் மற்றவங்களை மகிழ்விக்கும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசாங்கத்திடம் கூட நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அனுகூலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். டக்குன்னு வேலை நடக்கும். அரசாங்க வேலைக்கெல்லாம் தேர்வு எழுதிட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதிரி பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.